அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் என்னை திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலம் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய என் ஆசான் திரு ஐயா பேரரசு அவர்களையும் நான் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த அப்பா மீடியா தயாரித்த எங்கள் அப்பா இந்த வீடியோ சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்தீங்க, அந்த பாப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கீங்க. நமது திரையுலகிற்கு ஒரு அற்புதமான ஒரு சுட்டி குழந்தை, ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் காசு பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அந்த பாப்பாவுக்கு வாழ்த்துதலை சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நீங்கள் வருகை தந்து சிறப்பு சேர்த்துருந்த அத்தனை பெரியவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் இந்தியாவிலேயே தலை சிறந்த ஸ்க்ரீன்பிளே ரைட்டர், சிறந்த இயக்குனர் பாக்யராஜ் சாரை நான் வணங்குறேன். காதல் படமே நடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம இளைய தளபதி விஜயை மிகப்பெரிய ஒரு மாசு ஹீரோவாக்குன எங்கள் பேரரசு சாரையும் வணங்குறேன். மேடையில் அமர்ந்திருக்க அனைவரையும் சக நடிகர்களையும் வணங்குறேன். மீடியாக்கள், இளையதங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ பார்த்த பாபா லட்சுமணன் சார் மூலியமாக தான் எனக்கு விஜய் சார் பழக்கமானார். நாங்கள் ஒன்றும் இல்லை, சக நடிகர்கள் எங்கள் நாங்கள் எப்போவுமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்போம். எந்த படம் நடிக்க போனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த படங்கள், இயக்குநர்கள் அட்ரஸ் எல்லாம் அப்போ இருந்தே கொடுக்கறது பழக்கம். அதே போல் தான் இப்போ இளையதளங்கள்லையும் இப்போ நிறையா இன்டர்வியூ கூப்பிட்டா கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், வடிவேல் குரூப்பு விவேக் குரூப்லாம் கிடையாதுங்க. நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, இருபது பேருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். அப்படி தான் வந்து இந்த மீடியாவில் வந்து பாபா மூலியமாக எனக்கு அறிமுகமானார் ரிஷி சார். அப்படி கொடுத்தா அதில் தான் இவ்வளோ பேர் வந்து இதில் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ தான் இந்த ஆல்பம் சாங்கை பற்றி சொன்னார். இது மாதிரி பாப்பாவுக்கு ஒரு ஆல்பம் சாங் எடுக்கணும்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. போட்டு பார்த்தோம், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தது அந்த பாப்பா. பாப்பாவுடைய எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ எங்களுக்கு தெரியும் இவர் ஏதோ ஒரு நோக்கோடு இருக்காருன்னு. அப்புறம் அவர் சொன்னார், என்னுடைய கனவு அது பழிக்காமல் போயிடுச்சு, அதனால் என்னுடைய மகளை வந்து பெரிய லெவல் கொண்டு வரணும். அதுக்காக அவர் ரொம்ப மெனக்கெட்டார்.
நல்ல கேமராமேன், நல்ல எடிட்டரு, நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள், மேக்கிங், எடிட்டிங் எல்லாருமே சிறப்பான ஆளுகளை சூஸ் பண்ணி பிரமாதமாக பண்ணி இந்த சாங்கை வந்து கொண்டு வந்திருக்காரு. அவர் மேலே மேலே வளரணும். இன்னும் நிறையா படங்களை அவர் பண்ணணும். நிறையா ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறாரு. நிறையா இன்னும் அடுத்தடுத்து ஆல்பம் பண்ணணும். அந்த ர- ரக்ஷனா வந்து மேலே மேலே நல்ல உயரத்துக்கு டாப் லெவலில் அவங்க அப்பாவோட பேர் மட்டும் இல்லை, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் உயர்ந்த ஒரு கதாநாயகி அந்தஸ்துக்கு உயர்ந்து வரணும்னு எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்புகிறேன்.
Thank you, நன்றி. அடுத்ததாக நடிகர்.